அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஐப்பசி மாத ராசி பலன்கள் காணலாம். குரோதி வருடத்தின் ஏழாவது மாதம், காலபுருஷனுக்கு களத்திர மாதம், சூரிய பகவானுடைய கதிர்வீச்சு வெப்பம் குறைவான மாதம், மழை பொழியும், ஜிலு ஜிலு ஜிலுன்னு காற்று அடிக்கும், இதமான காலநிலையை கொடுக்கக்கூடிய மாதம் ஐப்பசி மாதம். ஐப்பசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். மாத கிரகமான சூரியன் ஐப்பசி மாதம் ஒன்று முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வார். ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி துலா ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறார். இந்த ஐப்பசி மாதம் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் நான்கு கிரக பெயர்ச்சி இருக்கிறது. மற்ற கிரகங்களை பார்க்கும்போது கன்னி ராசியில் கேது, கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, ரிஷபராசியில் குரு, சந்திரபகவான் மேச ராசி அசுவினி நட்சத்திரத்திலிருந்து இந்த ஐப்பசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி தனுசு ராசி என்பதற்கு ஐப்பசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஐப்பசி மாத பொது பலன்கள் காணலாம். மழை காரணமாக சிறு குறு வியாபாரிகளுக்கு தீபாவளி வியாபாரம் பாதிப்படையும். சிறு குறு வியாபாரிகள், ரோட்டோரம் கடை போட்டு கொண்டிருப்பவர்கள் முன்னேற்பாடு செய்து கொள்ளுங்கள். ஐப்பசி மாதம் தங்கம் வெள்ளி விலை சற்று ஏற்றத்துடன் காணப்படும். ஐப்பசி மாதம் காலபுருஷனுக்கு ஏழாவது மாதமாக இருக்கும்போது வயது கடந்து காலம் கடந்து வரன் செட் ஆகாதவர்கள் இந்த மாதம் வரன் பாருங்கள், வரன் செட் ஆகும். ஏராளமான திருமணங்கள் செய்யக்கூடிய அமைப்பு உண்டு. நிறையா திருமணங்கள் இந்த மாதம் நடக்கும். ஐப்பசி மாதம் என்றாலே தீபாவளி பண்டிகை, சூர சம்காரம், இன்னும் எண்ணற்ற சுப நாட்களை தாங்கி வருகிறது ஐப்பசி மாதம். தனுசு ராசி அன்பர்களுக்கு தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் உங்களுடைய முன்னேற்றத்திற்கு, உங்களுடைய முயற்சிக்கு இருக்கின்ற வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போங்க, பூர்வீக சொத்துக்களை விட்டு பூர்வீக சொத்துக்கள்லேயே இருக்காதிங்க, அதை விட்டு வேறு இடத்துக்கு போங்க, உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை தருகிறேன் அப்படின்னு உங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். இந்த ஐப்பசி மாதம் குருவும் சுக்கிரனும் நேர்பார்வையில் இருக்கிறார்கள்.
அசுரகுருவும் தேவகுருவும் நேராக முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு நிற்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கிறது. இந்த ஐப்பசி மாதம் நீங்கள் வந்து வெற்றி பெறலாம். இருந்தாலும் தலையை பிச்சிக்கும், ஒன்றுமே முடியலையே அப்படின்னு புலம்புற மாதிரியும் இருக்கும். ஒரு நேச கிரகம் இன்னொரு நேச கிரகத்தை பார்வை செய்கிறது. ஐப்பசி மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பார்வையில் சூரியன். தனுசு ராசி அன்பர்களுக்கு உபஜயஸ்தானமான லாபஸ்தானமான பதினோராவது வீட்டிலே மாதக்கிரகமான சூரியன் சஞ்சாரம் செய்கிறார். கோச்சாரத்திலே பதினோராவது வீட்டிலே சூரிய பகவான் வரும்போது எடுத்த காரியங்கள், தொட்ட காரியங்கள், செல்கின்ற காரியங்கள் உங்களுக்கு வெற்றியாகும். கோச்சாரத்திலே பதினோராவது வீட்டிலே சூரிய பகவான் வரும்போது செல்வம் செல்வாக்கு பெருகும். உடலில் இருக்கக்கூடிய நோய் நொடி தொந்தரவுகள் நீங்கும். பதினோராவது வீட்டிலே சூரிய பகவான் வரும்போது நல்ல லாபங்கள் பெறலாம். பணம் வந்து தடையில்லாமல் வரும். பதினோராவது வீட்டிலே சூரியன் வரும்போது ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி வரை புதன் கூட்டணி சேரும்போது அரசு தேர்வு எழுதக்கூடியவர்கள் அரசு தேர்வு எழுதலாம். அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் எதிர்பார்க்கலாம். அரசாங்க காரியமாக உங்களுக்கு ஏதாவது வேலைகள் இருந்தால், தடைப்பட்டு கொண்டிருந்தால் இந்த மாதம் வந்து தடை நீங்கி உங்களுக்கு வந்து உடனே வெற்றியாகும். பதினோராவது வீட்டிலே சூரிய பகவான் வரும்போது தனுசு ராசி என்பதற்கு அனைத்திலும் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். பூமி, மனை, நிலம், ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், புரோக்கர்கள், தரகர்கள், கமிஷன் ஏஜென்சிகள் ஐப்பசி மாதம் ஜொலிக்கலாம். கமிஷன் மூலம் பெரிய அளவு பண லாபங்கள் சம்பாதிக்கலாம். ஐப்பசி மாதம் எட்டாம் தேதி விரயஸ்தானமான பனிரெண்டாவது வீட்டிற்கு புதன் பெயர்ச்சியாகிறார். புதன் சுக்கிரன் கூட்டணி. பனிரெண்டாவது வீட்டிற்கு தொழில் ஜீவன கர்மஸ்தானாதிபதி வரும்போது வேலை சார்ந்து தொழில் சார்ந்து மாற்றங்களை சந்திக்க போகிறீங்க. சனி பகவான் பார்வையில் குருபகவான் பார்வையில் புதன் சுக்கிரன் அமரும்போது தனுசு ராசி என்பர்கள் இது வந்து தீபாவளி மாதமாக இருக்கும்போது தீபாவளி பண்டிகை முடிஞ்ச உடனே வேறு வேலை கிடைக்கும். வெளிநாடு வெளியூரில் போய் தங்கி வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு நிறைய தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஐப்பசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை சுக்கிரனும் குருவும் நேர்பார்வையில் இருக்கிறார்கள். சத்துருஸ்தானமான சர்வீஸ்தானமான வெற்றி ஸ்தானமான ஆறாவது வீட்டிலே குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி வருவது தனுசு ராசி என்பதற்கு வெற்றிகளை தருகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும்.
சர்வீஸ் ஸ்தானம் நன்றாக இருக்கிறது. வேலை மாறணும், இந்த வேலை பிடிக்கல, வருமானம் வரல, சம்பளம் உயர்வு வரல அப்படின்னா உடனே வேலையை மாற்றிக்கலாம். அதற்கு மூன்றாவது வீட்டிலே சனி பகவான் வாங்க வாங்க அப்படின்னு உங்களை கூப்பிட்டுட்டு இருக்கார். நீங்கள் வந்து வேலையை மாற்றிக்கலாம். குரு பகவான் வக்கரகதியில் இருக்கும்போது தனுசு ராசி என்பதற்கு வருமான உயர்வு உண்டு, சம்பள உயர்வு உண்டு. எதிர்பார்த்த மாதிரி நினச்ச மாதிரி உங்களுக்கு வேலை கிடைக்கும். பனிரெண்டாவது வீட்டிலே சத்ருஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கும் போது நோய் தீரும், உடல் ஆரோக்கிய தொந்தரவுகள் நீங்கும். கடன் காட்சி தொந்தரவுகள் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கொடுத்து அடைக்கலாம், கடன் நீங்கும். பயண அலைச்சல்கள் குறையும், கொஞ்சம் வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். எதிராளிகள் பகையாளிகள் தொந்தரவு தனுசு ராசி என்பதற்கு நீங்கும். இது ஒரு நல்ல காலகட்டம். ஐப்பசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜென்ம ராசிக்கு சுக்கிரன் வருகிறார். சத்ருஸ்தானாதிபதி ஜென்ம ராசிக்கு வரும்போது தனுசு ராசி என்பவர்கள் ஒரு நிரந்தரமான வேலை, நிலையான வேலை பெற்றுவிடலாம். நீங்கள் வந்து பகை போட்டி விரோதம் ஏற்படுத்திக் கொள்ளாமல் பார்த்துக்கொள்வது நல்லது. ஐப்பசி மாதம் ஆறாம் தேதி நேர் ஏழாம் வீட்டிலே சம சப்தம பார்வையில் இருக்கக்கூடிய செவ்வாய் தனுசு ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு செல்கிறார். பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் விரயத்திற்கும் அதிபதியான செவ்வாய் வந்து நேச நிலையில் சஞ்சாரம் செய்ய போகிறார். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வையில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். உங்கள் மகன் மகள் பிள்ளைகளுக்கு இதே நோய் நொடி தொந்தரவு அல்லது உங்களிடம் கருத்து வேறுபாடு, உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் இதே சண்டை சச்சரவு முட்டல் மோதல் இருந்துச்சுன்னா ஐப்பசி மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். ஏன்னா பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் விரயத்திற்கும் அதிபதியானவர் நேச நிலையில் பலம் குறைந்து சஞ்சாரம் செய்கிறார். நீங்கள் சொல்கிற பேச்சை உங்கள் பிள்ளைங்க கேட்கும், தன்மையாக நடந்து கொள்வாங்க. எட்டாம் வீட்டிலே கோச்சாரத்திலே செவ்வாய் வரும்போது உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகன போக்குவரத்தில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். இல்லைன்னா கீழே கீழே விழுந்து காயங்க ஏற்படும். கை கால் மூட்டு எலும்பு வலி, முதுகு வலி, பல் வலி இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. உடனே மருந்து மாத்திரையை எடுத்துக்கொள்ளுங்க. கோச்சாரத்திலே எட்டாம் வீட்டிலே செவ்வாய் வரும்போது கொஞ்சம் வந்து இடைஞ்சல் தான், பிடிவாதம் பிடிக்கிற மாதிரி தொல்லை தொந்தரவுகள் தனுசு ராசிக்காரர்களுக்கும் வரும், உங்கள் பிள்ளைகளுக்கும் வரும். ஐப்பசி மாதம் பதினெட்டாம் தேதி சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து முன்னோக்கி செல்கிறார். இப்போ வந்து சனி பகவானுடைய மூன்றாம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. பூர்வீக சொத்துக்களிலே இருக்கக்கூடியவர்கள் பூர்வீகத்தை விட்டு இடம் பெயரும் போது நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுடைய சுய முயற்சியால், சுய உழைப்பால், சுய சம்பாத்தியம் பெற்று தனுசு ராசி என்பவர்கள் உங்களுடைய தாத்தா சம்பாதித்ததை விட கொஞ்சம் கூடுதலாக பணம் சம்பாதிக்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாவது வீட்டை சனி பகவான் பார்வை செய்யும்போது புத்திரர்கள் மூலம் கொஞ்சம் தொந்தரவுகளும் தொல்லைகளும் தனுசு ராசி என்பதற்கு வரும்.
தனுசு ராசிக்கு நான்காவது வீட்டிலே ராகு. கோச்சாரத்திலே நான்காம் வீட்டிலே ராகு வரும்போது வீட்டில் இருந்தாலும் ஒன்று தான், காட்டில் இருந்தாலும் ஒன்று தான். சுகக்கேடு ஏற்படுத்தி கொண்டிருப்பார் அல்லது சுகத்தின் வழி தொந்தரவுகளை கொடுத்து கொண்டிருப்பார். வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனங்கள் வாங்கலாம். அதற்குண்டான வாய்ப்புகள் ராகு பகவான் மூலம் ஏற்படுகிறது. தனுசு ராசிக்கு பத்தாவது வீட்டிலே கேது. கோச்சாரத்திலே பத்தாம் வீட்டிலே கேது வரும்போது கண்டிப்பாக எல்லோருக்குமே நிரந்தரமாக வேலை. வண்டி வாகன தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், டிராவல்ஸ் நடத்தி கொண்டிருப்பவர்கள் இன்னும் ரெண்டு மூணு வண்டி சேர்த்தி வாங்கி விடலாம். கோச்சாரத்திலே பத்தாம் வீட்டிலே கேது வரும்போது வண்டி வாகன தொழில் அமோகமாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் சூரியன் செவ்வாய் இரண்டு நீச கிரகங்கள் பார்வையில் இருக்கும்போது உங்கள் தந்தையிடம் நீங்கள் எதிர்வாதம் செய்யாதீங்க. உங்கள் தந்தையார் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். அரசு காரியங்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் கிடைக்க வேண்டிய அமைப்பு உண்டு. பதினோராவது வீட்டிலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தந்தை மூலம் ஏற்பட்ட தடங்கல்கள் நீங்கும். தந்தையார் சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசி என்பதற்கு இந்த ஐப்பசி மாதம் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.